வணக்கம். erode Arumugham சோழி பிரசன்னம் பார்க்கும் ஜோதிடர். உங்களிடத்தில் சில கருத்துக்களை கூற விரும்புகிறேன், கேளுங்கள். ஸோ யூடியூப் பார்க்கும் சேனல் பார்க்கும் வாசகர்களே, நன்றாக கேளுங்கள், விளக்கமாக சொல்கிறேன். சென்ற நாள் 12 ராசிக்கும் புரட்டாசி மாத பலனை தெளிவாக சோழி மூலமாக உங்களிடத்தில் சொல்லியிருக்கிறேன். அந்த பலன் இன்று புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை பிறந்திருக்கிறது. இன்னையிலிருந்து அதுக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அதேபோல் யூடியூப் பார்க்கும் சேனல் பார்க்கும் வாசகர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதாவது நான் இதுவரையும் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணதிலிருந்து இன்றைய வரைக்கும் சில விஷயங்களை நன்றாக ஆராய்ந்து சோழி மூலமாக சொல்லி கொண்டு இருக்கிறது, நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதை உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அதில் சில விஷயத்தை சொல்கிறேன், கேளுங்கள். அக்னி நட்சத்திரம் முடிந்திருந்து மழை நன்றாக பொழியும், அக்னி தெரியாது என்று சொல்லியிருந்தேன். அதிலிருந்து மழையை நன்றாக பொழிந்து கொண்டு இருக்கிறது. நாடெங்கும் வெள்ளமாக ஓடும், கடைகள் கடை புரண்டு ஓடும் என்று சொன்னேன். அதேமாரி தண்ணி அங்கங்கே கடை புரண்டு ஓடிக்கொண்டு இருக்கிறது. வட மாநிலங்களிலும் மழை வெளுத்து வாங்கி கொண்டுதான் இருக்கிறது. நான் ஏற்கனவே சொல்லிதான் இருக்கிறேன், இப்பொழுதும் சொல்லுகிறேன். ஆயுத பூஜை அக்டோபர் 2 ஆயுத பூஜை வரைக்கும் மழை வடநாடு தமிழ்நாடுன்னு அனைத்து இடங்களிலும் மழை கொட்டோ கொட்டும் கொட்டும். ஆனால் தமிழகத்தில் பாதிப்புக்கு வர மாதிரி மழை பெய்யாது. இது ஆணித்தரமாக சொல்கிறேன், கேளுங்கள், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். சோழி சொல்கிறது. அதாவது மழை இந்த ஆண்டு நவம்பர் டிசம்பரில் தமிழகத்தில் சென்னை தலைமை இடத்தில் மழை பொழியும். மக்களை பாதிக்காத அளவுக்கு மழை பொழியும். அரசாங்கத்துக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காது. மழை பொழியும், அரசாங்கத்துக்கு ரொம்ப தொந்தரவு கொடுக்காது. இருந்தால் மழை பொழியும், அதை தெரிந்து கொள்ளுங்கள் அப்படி என்று சோழி சொல்லுகிறது, நான் இல்லை. ஆகவே இதெல்லாம் உண்மை நடந்து கொண்டு இருக்கிறது, உங்களுக்கு தெரியும். இதை யார் நுணுக்கமாக பார்த்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தெரியும், ஏனாதானு பார்த்தவங்களுக்கு தெரியாது. ஆகவே இதை நன்றாக பாருங்கள். இந்த அளவுக்கு அதே மாதிரி சோழி பார்த்துட்டு போனவர்களுக்கும் நான் சொன்ன மாதிரி நடக்கும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் வீட்டில் செய்தீர்கள் கண்டிப்பாக நடக்கும். நான் சொன்ன தேதிக்கு நடக்கும். நீங்கள் எதுக்காக என்கிட்ட வந்து யார் யார் எந்தெந்த வாசகர்கள் வந்தீங்களோ திருமண தடைக்கு வந்திருந்தீங்களோ, தொழில் ரீதியாக வந்திருந்தீங்களோ, புத்திரபாக்கியத்துக்காக வந்திருந்தீங்களோ தெரியாது. யார் யார் வந்துட்டு போனீங்களோ அவங்களுக்கு எல்லா காரியமும் ஜெயமாகும். அது மாற்றங்களை நான் சொல்வதை போல் நீங்கள் வீட்டில் செய்தீர்கள் ஆனால் அந்த காரியம் 100க்கு 100 பாஸ் ஆகும். அது எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஒரு சோழி பார்க்கும் ஜோதிடர் நாட்டில் மழை பொழியும் என்று சொல்கிறார் என்றால் அது சாதாரண விஷயம் அல்ல. நான் அவ்வளவு தூரம் கணித்து சோழி நன்றாக சுழிச்சி அது எவ்வளவு தூரம் சொல்லணும் என்று சொல்லி உங்களுக்கு இந்த விளக்கத்தை கொடுக்கிறேன். இப்பொழுது ஒன்றும் அதிகம் இல்லை. இப்போ செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் 2 மாதம் தான் இருக்கிறது. இந்த ஆள் என்ன சொல்றான்னு பார்க்கலாம் என்று நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். தமிழகத்தை விட இந்த ஆண்டில் 2025 வடநாட்டில்தான் அதிகம் மழை பொழியும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஆகவே மழைக்காலம் இருப்பதால் மக்கள் ஆங்காங்கே செல்லும் பொழுது, குழந்தைகளை கூட்டிக் கொள்ளும் பொழுது ஜாக்கிரதையாக சென்று வாருங்கள். அதுவும் மழை பொழிகிறது நேரமே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சாயங்கால நேரம் தான் பெய்யும். அது ஒரு கணக்கு. அதனால் நீங்கள் தமிழகத்தில் இருக்கும் அனைத்து நண்பர்களும், வெளி மாநிலத்தில் இருக்கும் நண்பர்களும் மழை காலத்தில் நன்றாக பார்த்து போக்குவரத்தில் பார்த்து சென்று வாருங்கள். ஆங்காங்கே சில குழிகள், தவிர்க்க முடியாத குழிகள் இருக்கும். அது வேணும் என்று யாரும் செய்வதில்லை. தவிர்க்க முடியாத சில குழிகள் தோண்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அது இல்லாத இருக்காது. 150 கோடி மக்கள் வாழ்கின்ற இடத்தில் சாலை வசதி இருக்கும் பொழுது எல்லா வேலையும் ஒன்றாக நடத்தி விட முடியாது. சில இடத்தில் இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம ஒரு வீதியில் 50 வீடு இருக்குன்னா ஒரு வீட்டில் கரண்ட் போச்சுன்னா 50 வீட்டு கரண்ட் கட் பண்ணி தான் பீஸ் போட்டாகணும். அதுவே கரண்ட் போயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. அதுபோல் வீட்டிலே ரோட்டில் வீதியில் குழி தோண்டி இருக்கிறது என்று ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறார்கள். பாவம், அவர் என்ன செய்வார்? ஒரு வீட்டில் தண்ணி இல்லைன்னா பறித்து பார்க்க தான் வேண்டும். அதெல்லாம் நீங்கள் தயவு செய்து பொது பிரச்சனையாக இருக்கிறதெல்லாம் நீங்கள் ஆராய்ந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். அதெல்லாம் வந்து வேணும் என்று யாரும் செய்வதில்லை. அதனால் நாமல் பார்த்து ஜாக்கிரதையாக செல்ல வேண்டும். மழை பொழிதால் வண்டி எப்படி ஓட்டும் பொழுது ஓட்டணும், செல்போனை பேசிக்கொண்டு ஓட்டுவது, காலில் செல்போனை வச்சுக்கிறது, நீங்கள் உங்களுக்கு கவனம் பூரா பேசுறதா இருக்கும், வண்டி ஓட்டும் போது கிடையாது. தவறு பூரா நம்மகிட்ட தான் இருக்கிறது, அரசாங்கத்தில் இல்லை. அது தெரிந்து கொள்ளுங்கள். மாவட்ட நிர்வாகமோ அரசாங்கத்திட்டையும் கிடையாது. நாமல் போக்குவரத்தில் செய்பவர்கள் கொஞ்சம் திறமையாக பொறுமையாக சென்றால் விபத்திலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். விபத்து நடப்பது அரிது. அது எதிர்பாராமல் நடப்பது. வேணும் என்று எந்த ஒரு பஸ் டிரைவரோ லாரி டிரைவரோ வேணும் என்று யாரும் மேலே விடமாட்டார். அவரை பிடிச்சி அடிக்கிறது பிடிக்கிறது தவறு. தயவு செய்து செய்யாதீர்கள். எல்லாரும் மனிதர்கள் தான். அவர் செய்கின்ற தொழில் அவரது. தவறாக தெரியாமல் ஒன்று நடந்து விடுகிறது, இவ்வளவுதான். மருத்துவமனையில் செய்ய நடக்கிற தவறு தவறு கிடையாது, எதிர்பாராக நடக்கிறதா. அதாவது அதே போல் நாங்கள் ஜோதிடர்கள் 100 பேர் வந்தால் 100 பேர்த்துக்கும் பாஸ் பண்ண முடியாது, மருத்துவ ரீதியாகட்டும் எந்த ரீதியாகட்டும். ஆனால் இந்த சோழியில் இதுவரைக்கும் வந்தவர்களுக்கு பாஸ் தான் ஆகியிருக்கிறது என்பதை உங்களுக்கு ஆணித்தரமாக சொல்கிறேன். நான் பதிவு பெற்ற சோழி பிரசன்னம் பார்க்கும் ஜோதிடர், அதை தெரிந்து கொள்ளுங்கள். ஆகவே நான் சொல்வதை நன்றாக கேளுங்கள். வந்து பார்க்க விரும்புகிறவர்கள் காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரை தான் சோழி பார்க்கப்படும். என்னுடைய அலுவலகம் ஈரோடு மரப்பாலம் பேபி மருத்துவமனை அருகில் சீனியம்மன் தோட்டம் என்ற இடத்தில் அலுவலகம் புதிதாக இப்பொழுது 4 மாதமாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. அங்கே வந்து பார்க்கலாம். என்னுடைய முகவரி பி ஆறுமுகம் 193 வெங்கடசாமி சீனியன் தோட்டம் ஈரோடு 1 என்றால் தபால் வந்துவிடும். ஜாதகம் அகத்திய திருமண தகவல் என்று இப்பொழுது உதயமாகியிருக்கிறது. ஜாதகம் பதிவு செய்து சாதத்தை அனுப்புவதற்கு முகவரிக்கு அனுப்பலாம். என்னுடைய செல் நம்பர் 9445973170 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். முக்கியமான விவரங்கள் தான் நேரில் வாருங்கள். வணக்கம். ஓம் நமச்சிவாயா.